வெயிட் பண்ணிட்டு இருக்கேமோ அப்படிங்கிற மாதிரியே அது லுக் விட்ட மாதிரியே இருந்து. அதுல டக்குன்னு அந்த அண்ணன் சொல்லி இந்த அடுப்பை எடுத்தேன். அப்ப இது
தடவை சிக்கன்ல சுக்கா பண்ண போறேன். முதல்ல எதுவுமே ஊற்றக்கூடாது, வெறும் கறியை அப்படியே சட்டியில் போடணும். நம்ம அலசி வச்சிருக்க தண்ணி பூராமே அப்படியே தன்னால கட்டிடும்.
Oh my God.
என்னங்க ப்ளூ பாக்ஸ்ல ஏதோ வச்சிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி முந்திரிங்க 100 கிராம் 90 ரூபா, பாதாம் 100 கிராம் 85.
பழையன கழிதலும்.
ஏய், யாரா நீ? ச்சே. ஏய், creepy fellow.
பழையன கழிதலும் புதியன புகுதலும். ஏன் உன் வீடு இவ்வளோ குப்பையா இருக்கு?
அது முதல்ல நீ யாரு? என் வீட்டுக்குள்ள நீ எப்படி வந்த நீ? ஆ?
உன்னோட ஒய்ஃப் உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டா. உன்னோட பொண்ணு நாளைக்கு பொங்கல் லீவுக்கு உன் வீட்டுக்கு வரா. ஆனா நீ வீட்டை இப்படி வச்சிருக்கிற லட்சணத்தை பார்த்தா உன் பொண்ணும் ஒய்ஃப் மாதிரியே உன்னை ஒதுக்கி வச்சிருவா. கரெக்டா?
ஏய், உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நீ என் வீட்டுக்குள்ள எப்படி வந்து நீ மிரட்டுற நீ? ஏய், நீ போத ஆசாமியா? ஆ ஆ மெத்து. ஆ?
என்னை நீ ரொம்ப குறைச்சி மதிப்பிடுற. நான் யாருன்னா, நான் உன்னுடைய நண்பன். உனக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கேன்.
ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல. நாளைக்கு வேற என் பொண்ணு வந்துருவா. என் பொண்ணு வந்தான்னா இந்த வீடு இப்படியே நான் இருந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான். என்னை ஒதுக்கிடுவா, என்னை விட்டு போயிடுவா. எனக்கு சுத்தமா டைமே இல்லை.
இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க செல்லம்? ஆனால் இதெல்லாம் ஒன்றும் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் உன் ஒய்ஃப் தானே. என்ன நான் சொல்றது சரியா? இந்த உலகத்துல எல்லாரும் இப்படிதான். நான் உனக்கு உதவி செய்யறேன் செல்லம், ஆனா அதுக்கு நீ ஒரு விலை கொடுத்தாகணும்.
என்ன வேலை? என்ன?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ இப்போ சில் பண்ணு. எல்லா வேலைக்கும் ஒரு வேலை இருக்கு. ரத்தம் சிந்தாம எதுவும் வாழ முடியாது. கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா வரும்.
ஏ சம டப்பால ஒரு நொடியில அப்படின்னு நேரத்துல காலி பண்ணிட்டா. பரவாயில்லையே, செம.
டப்பாலாம் எப்படி மறுபடியும் வந்துச்சு? நான் கிளீன் பண்ணா மறுபடியும் அப்படியே இருக்கு. டேய், எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்கிற? வராங்க, இப்ப வரணும் நீ, வா. இதெல்லாம் என்ன அப்படியே இருக்குது? இதெல்லாம் என்னது? இது போட்ட டப்பா அப்படியே இருக்குது.
<laughs>
எங்க வந்த நீ? இதுதான் நீ பண்ணி வச்சிருக்க வேலையா?
என்ன ஒரே மங்களகரமா இருக்குல்ல வீடு? இல்ல,
ஏய், நீ இதெல்லாம் பண்ணா பயந்துருவேன்னு நினைச்சியா நீ? இப்பவே நீ கிளீன் பண்ற, இப்பவே இதெல்லாம் கிளீன் ஆகணும். என் பொண்ணு வருவா, நான் அப்படி அசிங்கப்படணுமா? நானு கிளீன் பண்றேன் இப்பவே. ஏய், என்ன ரத்தம் மறுபடியும் ரத்தமா? அதான் முன்னாடியே கொடுத்தனே, இப்ப என்ன அதுக்கு?
அது பழைய கணக்கு, இது ஃப்ரெஷ்.
அது பழைய கணக்கு ஃப்ரெஷ்ஷா. என்ன எவ்வளவு வேணும் சொல்லு, சொல்டா, எவ்வளவு வேணும் உனக்கு? ஆ,
உன் ரத்தம் பாவத்துல புளிச்சிருச்சு, உன் பொண்ணு ரத்தம் தெரியா?
என்னது, என் பொண்ணு ரத்தம் வேணுமா உனக்கு?
பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே, பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவே. பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே, பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே, தமிழ் பேச்சானாலும் விளக்க பேச்சாவே. மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே. சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவே, பழச்சுவையானாலும்.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். போடா எல்லாம் விட்டு தள்ளு பழச எல்லாம் சுட்டு
தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு.
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடா.
ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்ப கூளம் வத்த வச்சு காயலா.
தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான்.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு.
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடா.
ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்ப கூளம் வத்த வச்சு காயலா.
தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான்.